Sir, இலங்கை தமிழர்கள் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அது மத்திய அரசு ஏன் சார் அழுத்தம் கொடுக்கணும்னு குற்றம் சாட்டுறாங்க?
இலங்கை மீனவர்களா தமிழர்களா?
இலங்கை தமிழர்கள் தாக்குதல் வந்து மத்திய அரசு வந்து எந்த ஒரு அழுத்தம் தரல குற்றம் சாட்டுறாங்க.
அவர்கள் குஜராத் தான் அவருக்கு தெரிஞ்ச மாநிலம். கடல் பரப்புல குஜராத் மீனவர்களுக்குன்னா உடனே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்க போவாரு, வெளியுறவுத்துறை செயலாளர் போவாரு. ஆனா இலங்கை மீனவர்கள் பிரச்சனைன்னா இன்னும் கண்ணை முடிக்குவாங்க, காதை பொத்திக்குவாங்க. 2014ல 14ல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? கடல் தாமரை மாநாட்டுல ராமேஸ்வரத்துல சுஷ்மா சுவராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் ஆனால் ஒரு மீனவர் இறக்க மாட்டார், ஒரு மீனவருடைய படகு பறிமுதல் செய்யப்படாது, ஒரு மீனவருடைய வலை பறிக்கப்படாது, நாங்கள் நேவியை கோஸ்ட்கார்டை சர்வதேச எல்லையில நிறுத்துவோம்னு சொன்னாங்க. நிறுத்தினாங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள், இலங்கை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தருகிறார்கள். மீனவர்கள் நூற்றுக்கணக்கான பேர் மாண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு நியாயமா? தொடர்ந்து மோடியுடைய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது.
சமீபமா இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், நடிகைகளுடைய பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகமாக பெண்களோட பாதுகாப்பு
பல முறை நரேந்திர மோடி அவர்கள் பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசி வருகிறார். செங்கோட்டையில கொடியேற்றவுடன் அவர் பேசும் உரையில எல்லா உரையிலும் பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசியிருக்கிறார். இப்போது பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கிறது? நிர்பயா என்ற பெண்மணியை பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்ய முயற்சி செய்தார்கள். ஆனால் அன்னை சோனியா காந்தி அவர்களும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களும் தனியாக ஆம்புலன்ஸ் விமானத்தை வரவைத்து உலக புகழ்பெற்ற சிங்கப்பூரில் மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனையில அவர்களுக்கு மருத்துவம் அளித்தார்கள். ஆனால் உடல் ஒத்துழைக்காமல் அந்த பெண்மணி இறந்து விட்டார், நிர்பயா. அந்த பிரேதத்தை டெல்லி விமான நிலையத்தில் தனி விமானத்தில் கொண்டு வரும்பொழுது அந்த பிரேதத்தை வாங்குவதற்கு டாக்டர் மன்மோகன் சிங் இந்த தேசத்தின் பிரதமர் அங்கு சென்றார். அன்னை சோனியா காந்தி சென்றார். அந்த வீட்டிற்கு தலைவர் ராகுல் காந்தி சென்றார். அந்த குடும்பம் என்னுடைய குடும்பம் என்று அறிவித்தார். இன்று வரை செய்து வருகிறார். ஆனால் என்ன சொன்னார்கள் இவர்கள்? பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று எங்க பார்த்தாலும் பரப்புரையில இறங்கினார்கள். ஆனால் இப்பொழுது 10 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது? மேற்கு வங்கத்தில ஒரு மிகப்பெரிய கொடுமை அரங்கேறி இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று மோடி அரசிற்கு எந்த விதத்திலும் கவலை இல்லை.
நம்பிதான் வந்து வெளிநாட்டு முதலீடெல்லாம் வந்து கொண்டு வர போறதாக தமிழக முதல்வர் வந்து சுற்றுலா போல போய் மக்களை ஏமாற்ற தமிழிசை சவுந்தரராஜன்.
உத்தரப்பிரதேசத்துக்கு எதனா கொண்டு வர சொல்லுங்களா பாப்போம். ஹரியானாவில் அவங்க ஆட்சி தானே கொண்டு வர சொல்லுங்க பாப்போம். பாஜக ஆளும் மாநிலங்களில கொண்டு வர சொல்லுங்க முதலீட. தமிழ்நாட்டுக்கு ஏன் வருகிறார்கள் என்றால் இங்கே ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. தொழிற்சாலைகள் அமைத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு மட்டுமில்லை, அந்நிய செலவாணியை மீட்டெடுக்கின்ற இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. 1 டிரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. மோடியால் இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சரால் வருகிறது. Thank you. 133 அடியில் கன்னியாகுமரியில கடலிலே வைத்திருக்கிறார் ஐயன் திருவள்ளுவர் சிலையை. எத்தனை புயல் வந்திருக்கிறது, எத்தனை சூறாவளி வந்திருக்கிறது, சுனாமி வந்திருக்கிறது. திருவள்ளுவர் சிலையை அசைக்க முடிகிறதா? தொட்டு பார்க்க முடிகிறதா? கம்பீரமாக நிற்கிறது. ஏனென்றால் இங்கு நல்லாட்சிகள் நடைபெற்றன. ஆனால் மோடி அவர்கள் இவருடைய ஆட்சியும் விழும்.
புதிய பாராளுமன்ற கட்டிடம் லீக் ஆகுது.
அவங்க ஆட்சியில் எல்லாமே ஊழல். பாலங்கள் விழும், பாராளுமன்றம் ஒழுகும், தண்ணீரில் மிதக்கும். சத்ரபதி சிவாஜி சிலை 6 மாதங்கள் கூட நிற்காது. 500 கோடிக்கு அதுல முதலீடு. இதுதான் மோடியோடைய ஆட்சி ஸ்டைல்.